Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கிழக்கு மாகாண புதிய இராணுவ கட்டளை தளபதி காத்தான்குடிக்கு விஜயம். புதிதாக நியமனப்பட்டுள்ள கிழக்கு மாகாண இராணுவ கட்டளை தளபதி major general S A Kulatunga முதன்முறையாக இன்று காலை காத்தான்குடிக்கு விஜயம் செய்தார். காத்தான்குடி பள்ளி வாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்த புதிய இராணுவ கட்டளை தளபதிக்கு பள்ளிவாயல்கள் சம்மேளன தலைமையகத்தில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளன தலைவர் எம் ஏ எம் தௌஃபிக் தலைமையில் இடம்பெற்ற வரவேற்பு வைபவத்தில் சம்மேளன பொதுச் செயலாளர் அசைக் I L M Ilham Falahi, அதன் பிரதி தலைவர் M A C M Sattar உட்பட இராணுவ உயர் அதிகாரிகள், சம்மேளன பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பள்ளி வாயல்கள் சம்மேளனத்தினால் புதிய இராணுவ தளபதி பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்பட்டதுடன் நினைவு சின்னமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இராணுவ தளபதியின் வருகையை முன்னிட்டு காத்தான்குடி பிரதேசத்தில் ப இராணுவத்தினரிடம் போலீசாரிடம் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.